श्री सत्य साई जिले में, वो अपने आप में विशेष है। ये क्षेत्र अध्यात्म, राष्ट्र निर्माण और सुशासन से जुड़ी हमारी विरासत का प्रतिनिधित्व करता है। आप सब जानते हैं कि पुट्टपर्ती में श्री सत्य साई बाबा की जन्मस्थली है।
பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியில் 1926ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதி பிறந்தார். ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் வரும் 13ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை புட்டபர்த்தியில் கோலாகலமாக நடக்கிறது. 140 நாடுகளை சேர்ந்த பக்தர்கள் விழாவில் பங்கேற்க உள்ளனர். 19ஆம் தேதி நடக்கும் விழாவில் பிரதமர் மோடி சிறப்பு நாணயம், தபால் தலையை வெளியிடுகிறார். 22ஆம் தேதி நடக்கும் விழாவில் துணை ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் கலந்து கொள்கிறார். ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் போதனைகளை கடைபிடிக்கும் ஒவ்வொரு பக்தருக்கும் அவர்களது வாழ்நாளில் நடக்கும் சிறப்பான நிகழ்வாக நூற்றாண்டு விழா அமையும் என ஸ்ரீ சத்யசாய் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் ரத்னாகர் கூறினார்.